வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வந்து ரோஜாப்பூ செடியை பற்றினது தான். ஆனால் வளர்ப்பு பற்றினதில் ஒரு வித்தியாசமான ரோஜாவை உங்களுக்கு அறிமுகப்படுத்தலான்னு சொல்லி தான் இந்த சின்ன ஒரு வீடியோ. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நாட்டு ரோஜா போலவே இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசமான ரோஜா தான் நான் சொல்லக்கூடிய இந்த ரோஜா. வாங்க உள்ள போய் பார்க்கலாம். இந்த அழகாக பேபி பிங்க் கலரில் இருக்கிற இந்த ரோஜா செடி தான் நான் சொன்னேன். பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. ரொம்ப பெட்டல்ஸ்லாம் வந்து சாஃப்டாக, அந்த எல்லா ரோஜா செடிகள்லையுமே அந்த நடுவில் மகரந்தம் வந்து தெரியும். ஆனாலும் இதில் வந்து மகரந்தம் வந்து கூடுதலாக தெரியுது பாருங்கள். பெட்டல்ஸ் கூட கம்மியாக தான் இருக்குது. இந்த ரோஜா செடியை வந்து நாட்டு ரோஜா அப்படின்னு தான் சொல்லி தான் என்கிட்ட கொடுத்தாங்க. நானும் அப்போ வந்து ஃபுல்லாக ப்ளூம் ஆகலை, பூ வந்து லைட் பிங்க் கலர் இரு பிங்க் கலரில் இருந்தோடனே ஒருவேளை அரபிக் பன்னீர் இருக்கு இல்லையா, நான் அந்த மாதிரி பன்னீர் ரோஜா கூட சேர்ந்ததாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் வாங்கினேன். இலைகள்லாம் பார்க்குறதுக்கு நல்லா பச்சை பசேல்னு கிளாஸியாக அந்த லீவ் ஊசியாக த தஞ்சாவூர் பன்னீர் ரோஜா இலைகள் மாதிரி இருக்குது. இது வந்து நாட்டு ரோஜா கூட சேர்ந்த வெரைட்டின்னு தான் நினைக்கிறேன். எனக்கு ஐடி வந்து கரெக்டாக தெரியல. நான் வந்து கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது இந்த ரோஜா வந்து ஓல்டு ரோஸ் கேட்டகரியில் சேர்ந்ததா. ரோஜா வந்து மூணு வெரைட்டியாக பிரிக்கிறாங்க. ஓல்டு ரோசஸ், வைல்டு ரோசஸ், அதுக்கப்புறமா மாடர்ன் ரோசஸ்ன்ட்டு. இது வந்து ஓல்டு ரோஸ் கேட்டகரியில் உள்ளது தான். முட்கள்லாம் இருக்குது. நம்ம நாட்டு ரோஜாக்களில் முட்கள் வந்து ரொம்ப நிறையா இருக்கும். இது அப்படி இல்லாமல் கொஞ்சம் தள்ளி தள்ளி ஆனால் முட்கள் இருக்க தான் செய்யுது. பூக்களுமே வந்து லாங் லாஸ்டிங் கிடையாது. ஒரு நாள் தான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பூக்கள் வந்து வாடி அதுக்கப்புறம் உதிர ஆரம்பிச்சிருது. இந்த ரோஜாவோட பேர் வந்து விச்சூரணா கிரிப்பன். இது வந்து ஒரு மெமோரியல் ரோஸ். அதாவது அவங்களுடைய ஞாபகார்த்தமாக இந்த ரோஜா செடிக்கு வந்து அந்த மாதிரி பேர் வச்சிருக்கிறாங்க. நல்ல ஒரு ஹார்டி ரோஸ் பிளான்ட் தான். இதுக்கு வந்து இப்போ வரைக்கும் இந்த ஹாட் சம்மரில் கூட இலைகள் கூட உதிரலை, அந்த ஃபங்கல் அட்டாக்கோ இல்லைன்னா த்ரிப்ஸ் அட்டாக்கோ எதுவுமே வரல. டிசீஸ் ரெசிஸ்டன்ட் பிளான்ட் தான் இது. அப்புறம் பூக்கள் வந்து சிங்கிளாக தான் பூக்குது. நம்ம பொதுவாகவே வந்து நம்ம நாட்டு ரோஜாக்களெல்லாம் கொத்தா பூக்கள் பூக்கும். ஆனால் இதில் எல்லா எட்ஜஸ்லேயுமே மொட்டுக்கள் வைக்குது. ஆனால் ஒரு ஒரு பூவாக தான் இருக்குது. ஆனால் பார்க்குறதுக்கு பூக்கள் வந்து அந்த லைட் பிங்க் கலரில் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. இந்த செடியை எல்லா ரோஜா செடிகளுமே நடுற மாதிரி ஒரு பங்கு செம்மண், ஒரு பங்கு தோட்டத்து மண், அதுக்கப்புறம் ஒரு பங்கு கொக்கோபீட், ஒரு பங்கு வெர்மி கம்போஸ்ட் இல்லைன்னா சாண உரம், ஒரு ஒரு கைப்பிடி வேப்ப புண்ணாக்கு, இந்த கலவையில தான் இதை வச்சுருக்கேன். ரொம்ப அழகாக வளர்ந்து வருது. இந்த ரோஜா கிடைச்சா நீங்களும் வாங்கி வளருங்க. பொதுவாக ரோசஸ்லாம் வந்து பெஸ்ட் அட்டாக்ஸ்லாம் நிறையா வரும். இந்த செடிக்கு வந்து பெஸ்ட் அட்டாக்கோ அந்த மாதிரிலாம் ஜாஸ்தி வராதனால பிகினர்ஸ் கூட ஈஸியாக அந்த செடியை வந்து வாங்கி வளர்க்கலாம்.
இந்த புது வகையான ரோஜா செடியை பற்றின அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோட வீடியோவை லைக் பண்ணி சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு புதிய வகை செடியை பற்றிய பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை நண்பர்களே.